ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. அதாகம் அபி ஆத்ம ரிபோஸ்த்வ அந்திகம் தெய்வேன நீதக பிரசபம் தியாஜித ஸ்ரீ இதம் கிருதா அந்த அந்திக வர்த்தி ஜீவிதம் யயா அத்ருவம் சப்த மதிர் ந புத்தியதே. டிரான்ஸ்லேஷன்: கடவுள் அருளால் தான் என்னுடைய செல்வங்கள் எல்லாம் இழந்து தங்களுடைய தாமரை பாதங்களின் கீழ் நான் பலவந்தமாக கொண்டு வரப்பட்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்போர்ட் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பெயரளவே ஆன சமூகம், நட்பு மற்றும் அன்பு ஆகியவற்றிற்கான அனைவரும் இரவு பகலாக உழைக்கின்றனர். உண்மையில் இவைகளிடமிருந்து அனைவரும் அஞ்சி ஒதுங்க வேண்டும். ஜனாத் பீதக என் பீதக என்னும் சொற்களால் பலிமகாராஜனால் சுட்டிக்காட்டப்படுவது போல பௌதீக செழிப்பை அடைவதில் ஈடுபட்டுள்ள சாதாரண மனிதனைக் கண்டு கிருஷ்ண உணர்விலுள்ள ஒவ்வொரு பக்தரும் எப்போதும் அச்சப்பட வேண்டும். அத்தகைய ஒருவன் நிலையற்றதை தேடி அலையும் பித்தன் அல்லது பரமத்தன் என்று விவரிக்கப்படுகிறான். கடினமான வாழ்க்கை போராட்டத்திற்கு பிறகு ஒருவன் தனது உடலை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதும் அடுத்து தான் பெறப்போகும் உடல் என்னவாக இருக்கும் என்பது நிச்சயமில்லை என்பதும் இத்தகைய பௌதீகத்தில் மூழ்கியுள்ள மனிதர்களுக்கு தெரிவதில்லை தெரிவதே இல்லை. கிருஷ்ண உணர்வு தத்துவத்தில் முற்றிலும் நிலை பெற்றவர்கள் வாழ்வின் நோக்கத்தை அறிந்துள்ளனர் என்பதால் அவர்கள் ஒருபோதும் பௌதீகமான இந்த செயல்களில் ஈடுபடுவதில்லை. ஆனால் உண்மையான பக்தனொருவன் எப்படியோ விழுந்துவிட நேருமானாலும் பகவான் அந்த பக்தனை திருத்தி நரக வாழ்வெனும் இருண்ட பிரதேசத்தை நோக்கி அவன் சரிந்து விழுவதிலிருந்து அவனை காப்பாற்றுகிறார். அதாந்த கோபீர் விசதாம் தமிஸ்ரம் புனக புனశ్చர்வித சர்வனானாம். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாவது ஸ்கந்தம் ஐந்தாம் அத்தியாயம் முப்பதாவது ஸ்லோகம் இவ்வாறு கூறுகிறது. பௌதீக வாழ்வு என்பது ஏற்கனவே அனுபவித்ததையே திரும்ப திரும்ப அனுபவித்தல் என்பதைத் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அத்தகைய ஒரு வாழ்க்கையில் லாபமில்லை என்றாலும் கட்டுப்படாத புலன்களின் காரணத்தால் மக்கள் அதனால் வசீகரிக்கப்படுகின்றனர் என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். நூனம் பிரமத்தக குருதே விகர்ம. கட்டுப்படாத புலன்களின் காரணத்தால் மக்கள் பாவச் செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு அதன் பயனாக துன்பம் நிறைந்த ஒரு உடலை பெறுகின்றனர். அறியாமையிலுள்ள அத்தகைய ஒரு தடுமாற்றமான வாழ்விலிருந்து பகவான் எப்படி தன்னை காப்பாற்றினார் என்பதன் மதிப்பை பலி மகாராஜா நன்கு உணர்ந்திருந்தார். எனவேதான் தமது புத்தி மழுங்கி இருந்தது என்று அவர் கூறினார். ஸ்தப்தக மதிர்ன புத்தியதே. பரமபுருஷ பகவான் எப்படி தமது பக்தர்களை பலவந்தமாக பௌதீக செயல்களிலிருந்து தடுத்து நிறுத்துகிறார் என்பதை அவரால் புரிந்து அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.